ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான mutton kulambu எப்படின்னு செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இதை நீங்கள் மட்டன் குழம்புன்னு செய்யலாம், இல்லை mutton gravy ன்னு கூட சொல்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போதாங்க பார்க்குற உங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்குது, அதுவுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம mutton kulambu எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதுமே மூணே மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக காஞ்சதுமே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு போல் நீங்கள் நீள நீளமாக கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நீங்கள் சேர்த்து பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி வச்சு நல்லா வெங்காயத்தை கலக்கி விட்டுருங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதுமே பார்த்தீங்கன்னா இது கூடவே நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் தக்காளி தான் மூணு போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் தக்காளி இருந்தால் ஒரு நாலு போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் தக்காளி மூணு போல் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்குங்க. இதை நம்ம ஒரு கரண்டி வச்சு நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாங்க. கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் பச்சை வாசனை போகணுங்க. அது வரைக்கும் நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கூடவே ரெண்டே ரெண்டு காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கோங்க. இது எதுக்காக நம்ம சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா கலர் கொஞ்சம் தூக்கி கொடுக்குங்க, அதுக்காக நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் கரண்டி வச்சு கலக்கி விட்ட பின்னாடி கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஆறி வரட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா ஆறி வந்திருக்குங்க. இதை நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே மாற்றிக்கலாங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுட்டு பார்த்தீங்கன்னா இது கூடவே நம்ம தேங்காய் சேர்த்துக்கணுங்க. கரெக்டாக நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கப்பலுக்கு மட்டும் தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை மூடி போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துருங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, கொரகொரப்பாக ஒரே ஒரு டைம் மட்டும் தான் போட்டு அரைச்சிருக்கேன். இதை நீங்கள் அப்படியே வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இது கூடவே நம்ம ரெட் சில்லி ஒரு நாலஞ்சு போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நீங்கள் மறக்காமல் கொத்தமல்லி தழை ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். கொத்தமல்லி இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டு அரைச்சிங்கன்னா அந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். கண்டிப்பாக இந்த டிப்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம குழம்பு செய்ய போயிடலாம் வாங்க. எப்பவும் போல் ஒரு கடாய் இல்லைன்னா குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர் பாருங்கள் கொஞ்சம் காஞ்சதுமே எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் இருக்குங்க. எண்ணெய் நல்லா காயட்டுங்க. எண்ணெய் காயிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வீட்டிலே அரைச்சதுங்க. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தோன்னா ஒரு மூணு டீஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு நீங்கள் சேர்த்தோன்னே பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்து நல்லா கலர் மாறி வரணும். அதோட பச்சைத்தன்மை எல்லாமே போயிடுங்க. அப்போதாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு வாசனையாக நமக்கு வருங்க. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கலர் மாறி இருக்கு, நல்ல ஒரு வாசனையும் வருதுங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மட்டன் எடுத்துருக்கோம் இல்லையா, அரை கிலோ மட்டன் போல் எடுத்துருக்கேன். மட்டன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்குங்க. அந்த மட்டன் ஃபுல்லாகவே நம்ம இதுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க.
பாருங்க, அரை கிலோ மட்டன் போல் நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம இது கூட தேவையான பொருள்லாம் சேர்க்கலாங்க. ஃபஸ்ட் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மசாலா பொருள் சேர்க்கலாங்க. நான் இது கூட பார்த்தீங்கன்னா தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் போல் மட்டன் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், இது மட்டும் தாங்க நான் சேர்க்க போகிறேன். இதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக இதுக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலா பொருள் எல்லாமே நம்ம சேர்த்தாச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி வச்சுட்டு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. அந்த மசாலா பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மட்டன் மேலே நல்லா பட்டுட்டு நல்ல ஒரு கலர் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு டேஸ்ட்டுமே கிடைக்குங்க. அதனால இந்த ஸ்டேஜில் நீங்கள் மசாலா பொருள் எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. கரெக்டாக நீங்கள் ஒரு நிமிஷம் போல் கலக்கி விடுங்க. அப்போ தாங்க அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிருங்க. பாருங்க, ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா மறுபடியுமே கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்ட பின்னாடி இது கூடவே நான் பார்த்தீங்கன்னா மசாலா அரைச்சி சொல்லியா அந்த மசாலா நம்ம இது கூடவே நம்ம சேர்த்துக்கணுங்க. அதுக்காக ஃபஸ்ட் நீங்கள் கரண்டி ஒரு ஓரம் வச்சுட்டு அரைச்சி வச்ச மசாலா எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துமே பார்த்தீங்கன்னா அந்த ஜாரை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், மசாலா ஊற்றுறதுக்கு அப்புறம் நீங்கள் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அந்த மட்டன் அந்த கிரேவியெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குன்னுட்டு கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. இப்போ நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்ட பின்னாடி அப்படியே நீங்கள் விட்டுருங்க. இது கொஞ்சம் கொதி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இருக்குங்க. இப்போ நம்ம மறுபடியுமே கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம மட்டன் நல்லா கலக்கி விட்ட பின்னாடி பார்த்தா தண்ணி நம்ம சேர்த்துக்கணுங்க. அரை சொம்பு போல் தண்ணி எடுத்துருக்கேன். நம்ம மிக்சி ஜாரில் மசாலா அரைச்சோம் இல்லையா, அதுக்குள்ளே நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா நீங்கள் அழைச்சி இதுக்குள்ளே நீங்கள் ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்ற பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி வச்சு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. குழம்பு எந்தளவுக்கு திக்னஸாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நான் பார்த்தோன்னா கொஞ்சம் குழம்பு திக்னஸாக இருக்குது. மறுபடியும் நான் ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி நான் அழைச்சி சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம தண்ணி ஃபுல்லாகவே சேர்த்தாச்சுங்க. தண்ணி ஃபுல்லாக நீங்கள் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு கலக்கிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு குழம்பு திக்னஸாக இருக்குன்னுட்டு. எனக்கு தண்ணி அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே தண்ணி தேவைப்படாது. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக நீட்டாக இருக்குங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நீங்கள் கொழுப்பு இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொழுப்புலாம் நீங்கள் விட்டுக்கோங்க. கொழுப்பு நீங்கள் போட்டால் குழம்பு நல்லா டேஸ்ட்டு கிடைக்குங்க. கொழுப்பு நல்லா கழுவிட்டு நம்ம போட்ட பின்னாடி ஒரு கரண்டி வச்சு லைட்டாக நீங்கள் கலக்கி விட்டுருங்க. இது கொதி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் குக்கர் மூடி போட்டுக்கோங்க. குக்கர் மூடி போட்டு எப்பவும் போல் நீங்கள் மட்டனுக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அத்தனை விசில் நீங்கள் விட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு விசில் விட்டுருக்குங்க. இப்போ குக்கர் நல்லா விசில் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட் நம்ம குக்கர் மூடி தூக்கி விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆறி தாங்க இருக்குது இந்த குழம்பு. ஏன்னா விசில் வந்தோடனே ஃபுல்லாக எடுக்கலைங்க. விசில் ஃபுல்லாகவே ஆறிட்டு பின்னாடி நான் குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணியிருக்கேங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மேலால் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்ட பின்னாடி ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. அந்த கொழுப்பு, நல்லி எலும்பு, கறி எல்லாமே நல்லா பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்குன்னுட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மசாலா அரைக்கும் போது காஞ்ச மிளகா கொத்தமல்லி சேர்த்து இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் சேர்த்து அரைக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு நான் யார்கிட்ட கற்றுக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டிக்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மட்டன் எடுத்தால் ஒரே ஒரு டைம் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் உங்களை வீட்டில் எல்லாருமே பாராட்டுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மெம்பருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.